ஏற்கனவே நாங்கள் சிங்கள பாடத்தில் பாடம் ஏழு பார்த்து இது எட்டாவது பாடமாக பார்க்க போகிறோம். இதில் நாங்கள் கனவா, நானவா, ஹானவா, பானவா, கானவான்ற சொற்களில் இறந்த காலம் எப்படி எப்படி எல்லாம் வரும் அப்படின்ற விஷயத்தை நாங்கள் பார்த்துருந்தோம். அந்த விஷயத்தை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் பார்ட் செவன்ன்ற பாடத்தை கட்டாயமாக பார்த்துட்டு வந்து இந்த பாடத்தை பார்த்தா உங்களுக்கு கிளியராக இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். சேலுது நாடும் ஐபுவான். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற பாடம் என்னன்னு சொன்னால், ஏற்கனவே இந்த ரெண்டு எழுத்துக்கள், அதாவது நவாவுக்கு முன்னுக்கு ஒத்தெழுத்து மட்டும் வந்தால் எப்படி எப்படி அர்த்தங்கள் தரும் அப்படின்றத பார்த்துருந்தோம். இப்போ நாங்கள் நவாவுக்கு முன்னுக்கு ரெண்டு ரெண்டு சவுண்டு வரும்போது என்னென்ன அர்த்தங்கள் தரும், இதை எப்படி இறந்த காலத்தில் மாற்ற போகிறோம் அப்படின்ற விஷயத்தை நாங்கள் பார்க்க போகிறோம். இப்போ நவாண்டா உங்களுக்கு தெரியும், இந்த வா வந்து என்னத்தை குறிக்குது, இந்த நா வந்து என்னத்தை குறிக்குது, வா நபரை குறிக்குது, இந்த ந வந்து கிர என்ற செயலை குறிக்குதுன்னு நம்ம ஏற்கனவே படிப்பிச்சு படிச்சிருக்கிறோம். இப்போ ஹெச்ஏபிஏ இதை ஹப்பான்னு படிக்கலாம். ஹப்பையோட நவாவை சேர்த்தா ஹப்பனவா. ஹப்பனவாண்டா என்ன தெரியுமா? கடிக்கிறது, பைட் பண்றதுக்கு தானே ஹப்பனவா. ஆ கடிக்கிறதுக்கு ஹப்பனவான்னு பயன்படுத்துறது. மாமா ஹப்பனவா, நான் கடிக்கிறேன். ஹப்பனவா கடிக்கிறதுக்கு, பைட் பண்றதுக்கு ஹப்பனவான்னு நாங்கள் பயன்படுத்துறது. அடுத்தது எம்ஏகேஏ, அப்போ மக்கன் இருக்குது, மக்கனவா. மக்கனவாண்டா என்ன தெரியுமா? இப்போ ஏதாவது ஒன்று எழுதுறதுக்கு லியனவா. இப்போ இந்த இதை வந்து நாங்கள் இப்படி அழித்தால் இது வந்து மக்கனவா. மக்கனவான்னு சொன்னா அழிக்கிறதுக்கு சொல்றது, அழிக்கிறதுக்கு மக்கனவான்னு சொல்றது. விளங்கிட்டா? இப்போ நான் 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 உங்களுக்கு சொல்லித்தர விஷயம் என்னன்னு சொன்னா, ஏ சவுண்டா வரக்கூடிய இப்ப கனவா, நானவா, ஹானவா, பானவான்னு படிச்ச மாதிரி இப்ப ஹப்ப எல்லாத்துலயும் ஏ தான் வந்திருக்கு. பாருங்க, கடைசியில் இருக்கக்கூடிய எல்லாமே ஏ ஏ ஏன்னு தான் வந்திருக்குது. எல்லாமே ஏ தான். ஏ சவுண்டோட வரக்கூடியது எப்படி இறந்த காலத்துல மாத்துறன்ற விஷயத்தான் நம்ம இந்த எட்டாவது பாடத்துல பாக்குறோம். அப்ப மக்கனவான்னு சொன்னா அழிக்கிறதுக்கு நாங்க சொல்றது. அடுத்தது பலனவா. பல, பிஏஎல்ஏ, பல. பலனவான்னு சொன்னா பார்க்கிறதுக்கு சொல்றது. பலனவா, பா மம பலனவா, நான் பார்க்கிறேன். மம டிவி பலனவா, நான் டிவி பார்க்கிறேன். பலனவா, அம்மா பலனவா, அம்மா பார்க்கிறாங்க. அடுத்தது அஹனவா. அஹன்னு சொன்னா கேள், ந கிர, அஹன கேட்கிற, வா ஏன் கேட்கிறேன். அகனவா, மம அகனவா, நான் கேட்கிறேன். கேட்கிறார். மம அகனவா, நான் கேட்கிறேன். ஏ அகனவா, அவர் கேட்கிறார். ஒயா அகனவா, நீங்க கேட்கிறீங்க. அப்ப எல்லா மாதிரி மாறி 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 வரும். அடுத்தது நடனவா. நடனவான்னு சொன்ன என்ன தெரியுமா? டான்ஸ் பண்றதுக்கு சொல்றது நடனவா. நடனவாண்டா ஆடுறது, ஆட்டத்துக்கு நாங்க நடனவா, ஆடுதல். அடுத்தது கடனவா. கடனவாவுக்கு பல அர்த்தங்கள் இருக்குது. விளங்கிட்டா? கடனவாவுக்கு பல அர்த்தங்கள் இருக்குது. சரி, இந்த கடனவா இருக்குதானே, இந்த விளக்கத்தை நான் உங்களுக்கு இந்த பாடத்துல நான் கடைசியில சொல்லித்தரேன், கடனவா என்னென்னத்தை குறிக்குது அப்படின்னு சொல்லி. இப்ப கடனவான்னு சொன்னா பொதுவாக உடைக்கிறது இருக்கு தானே, உடை உடைக்கிறதுக்கு நாங்க சொல்றது உடைத்தல், உடைக்கிறது, உடைக்கிறதுக்கு நாங்க கடனவான்னு சொல்றது. அடுத்தது இன்னொன்று இருக்கு, என்ன தெரியுமா? பூ பறிக்கிறது இருக்கு தானே, பூக்களை பறிக்கிறது, மரத்துல இருந்து பறிக்கிறதுக்கும் என்னது கடனவான்னு பயன்படுத்துறது. விளங்கிட்டா? பூக்களை பறிக்கிறதுக்கும் கடனவான்னு சொல்றது. பிக்கிறதுக்கு இருக்கு, பிக்கிறதுன்னு சொன்னா இந்த காய் பிக்கிறது, மரத்துல இருந்து இதை பிக்கிறதுக்கு வந்துட்டு நாங்க கடனவான்னு பயன்படுத்துவோம். அப்போ உடைக்கிறதுக்கும் கடனவான்னு பயன்படுத்துறோம். அடுத்தது இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா வாகனத்தை பழுதாக்குறது, போனை பழுதாக்குறது. இப்படி பழுதாக்குறான்னு சொல்லுவோம் தானே, என்ன போனை பழுதாக்குறான் பாவிச்சு பாவிச்சு, என் வாகனத்தை வெளியே கொண்டு போய் என் வாகனத்தை பழுதாக்குகிறான், பழுதாக்குறாங்க. அந்த பழுதாக்குறதுக்கும் கடனவான்னு தான் பயன்படுத்துறது. விளங்கிட்டா? அது நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. சரி, அப்ப இதுல விளக்கம் நான் முடிச்சிட்டேன். சரி, அடுத்தது பலனவா. பலனவான்னு சொன்னா பிளக்கிறத குறிக்கும். பலனவான்னு சொன்னா பிளக்கிறது, ரெண்டா பிளக்கிறது. மங்கொயாகே ஒழுவ பலனவா, மங் நான், ஒயா நீங்க, கே உடைய, மங் ஒயா கே நான் உங்களுடைய, ஒழுவ தலையை, ஒழுவ பலனவா பிளப்பன், உங்களோட தலையை நான் பிளந்து விடுவேன். அம்மா வத்த பகல தர பலனவா, அம்மா அம்மா வத்த தோட்டம், பகல கீழே, அம்மா வத்த பகல அம்மா தோட்டத்துக்கு கீழே, தர விறகு பலனவா பிளக்கிறார். அம்மா வத்த பகல தர பலனவா, அம்மா தோட்டத்துக்கு கீழே விறகு பிளக்குறாங்க. அப்ப பிளக்கிறதுக்கு பலனவான்னு பயன்படுத்துறது. அடுத்தது மகனவா. இப்ப நாம ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இங்க பாருங்க, இந்த இடத்துல எம்ஏ வந்திருக்கு, இங்கேயும் எம்ஏ வந்திருக்கு, இங்க கேஏ இங்க ஹெச்ஏ. இப்ப மகனவான்னு சொன்னா தைக்கிறதுக்கு நாங்க சொல்றது, இந்த ஆடைகள் துணிகள் தைக்கிறது இருக்கு தானே, அந்த தைக்கிறதுக்கு நாங்க மகனவான்னு பயன்படுத்துறது. அப்ப இதை நாங்க அழுத்தி மகனவான்னு சொன்னா அழிக்கிறன்ற அர்த்தம் தரும். விளங்கிட்டா? எந்த ஆடைகளை தைக்கிறாங்கன்னு சொல்லும்போது மகே அதும் மகனவான்னு சொன்னா எந்த ஆடைகளை அணிக்கிற அழிக்கிறாங்க, என்னுடைய ஆடைகளை அழிக்கிறார்கள் என்ற அர்த்தம் தரும். ஆனா மகனவான்னு சொன்னா மட்டும்தான் என்னது தைக்கிறாங்கன்ற அர்த்தம் தரும். மகனவானா தைக்கிறது. அடுத்தது வவனவா. என்னது வவனவா? வவனவான்னு சொன்னா வளர்க்கிறதுக்கு சொல்றது. இது என்ன வளர்க்கிறது தெரியுமா? ஆடு வளர்க்கிறது, மாடு வளர்க்கிறது, நாய் வளர்க்கிறது, இதெல்லாம் வவனவா இல்லை. விளங்கிட்டா? அதெல்லாம் வவனவா இல்லை. என்ன வவனவா தெரியுமா? கொண்டே வவனவா, முடி வளர்க்கிறது, முடிய வளர்க்கிறதுக்கு கொண்டே வவனவா. ரெவுல வவனவா, தாடி வளர்க்குறாங்க. ரெவுல வவனவா, தாடி வளர்க்குறாங்க. இந்த மீசைக்கும் ரெவுலன்னு தான் சொல்றது. ரெவுல வவனவா, மீசை வளர்க்குறாங்க. இப்படி இந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் வவனவா வரும். விளங்கிட்டா? மத்தது என்ன தெரியுமா? ஹதனவான்னு வரும். எலுவோ ஹதனவா, ஆடு வளர்க்குறாங்க. பல்லோ ஹதனவா, நாய் வளர்க்குறாங்க. அந்த வளர்க்குறாங்க, அதாவது வளர்க் அந்த வளர்க்குறதுக்கு நாங்க ஹதனவான்னு சொல்றது. விளங்கிட்டா? அடுத்தது உற்பத்தி செய்யறதுக்கு எத்திக்கரணவான்னு பயன்படுத்துவாங்க. உதாரணமா ஒரு ஆட்டு பட்டியை அவங்க என்ன செய்யறாங்க, உற்பத்தி செய்யறாங்க. அல்லது ஒரு நாயை வந்து என்ன செய்யறாங்க, சின்னத்துல இருந்து வளர்த்து வராங்கன்னு வச்சுக்கொள்ளுங்க. அந்த டைம்ல பல்லைக் அத்திக்கரணவான்னு பயன்படுத்துறது. பல் ஒரு நாயை உருவாக்குறது. ஆனால் அப்படின்றது சிங்களத்தில் வரக்கூடாது, இருந்தாலும் சிங்களாக்கள் அப்படி பயன்படுத்துறாங்க. அதனால அத்திகரணவான்ற ஒன்று இருக்குன்றதை புரிஞ்சு கொள்ளுங்க. மற்றபடி இதை பயன்படுத்துங்கன்னு சொல்ல ஹதனவான்னு சொல்றது. சரியா? அடுத்தது கயனவா. கயனவான்னு சொன்னா கயனவான்னு சொன்னா பாடுறது. பாடுறது இருக்கு தானே, பாடுறதுக்கு நாங்க கயனவான்னு சொல்றது. வலையோசை கலகல கலவென கவிதைகள் படிக்குது, குழு குழு தென்றல் காற்றும் வீசுது. கயனவா பாடுறதுக்கு நாங்க சொல்றது கயனவா. கயனவான்னு சொன்னா பாடுறாங்க. கயனவா மம கயனவா நான் பாடுகிறேன். ஒயா கயனவா நீங்க பாடுறீங்க. ஏயா கயனவா அவர் பாடுகிறார். பாடுறதுக்கு கயனவான்னு சொல்றது. அடுத்தது கரணவா. இந்த இடத்துல கரணவான்னு சொல்லக்கூடாது, விளங்கிட்டா? கரணவான்னு சொல்லக்கூடாது. இது கரணவா. கரணவா கரணவா கரணவான்னு சொன்னா செய்யறதை குறிக்கும். விளங்கிட்டா? மம வெடக்கரணவா நான் வேலை செய்கிறேன். மம வெடக்கரணவா நான் வேலை செய்கிறேன். மம மேக்க கரணவா நான் இதை செய்கிறேன். ஓயா அரக்க கரணவா நீங்க அதை செய்கிறீர்கள். கரணவான்னு சொன்னா செய்யறதை குறிக்கும். அடுத்தது மரணவா. எம்ஏஆர்ஏ மரணவா. மரணவான்னு சொன்னா கொலை செய்யறதை குறிக்கும். மரணவா கொலை செய்யறது. மம ஓயாவ மரணவா நான் உங்களை கொலை செய்வேன், கொலை செய்கிறேன்னு சொல்றதுக்கு மரணவான்னு சொல்றோம். மரணவான்னு சொன்னா கொல்றதை குறிக்கும். இல்லையா? அப்பு சத்து மரணவா, அப்பு மிருகங்களை கொல்றான் மரணவா. இப்போ இந்த கரணவா இருக்கு தானே, இதை நீங்க ஜி போட்டு ஜிஏஆர்ஏ போட்டா கரணவான்னு வரும். கரணவாண்டா என்ன தெரியுமா? அரிக்கிறதுக்கு சொல்றது கரணவா. விளங்கிட்டா? அரிக்கிறதுக்கு தெரியுமா? அதாவது அரிசி இருக்கு தானே, அரிசியை ஒரு என்ன சொல்றது, ஒரு அரிக்கஞ்சாட்டிக்குள்ள போட்டு, விளங்கிட்டா? அரிக்கஞ்சாட்டிக்குள்ள அரிசியை போட்டு அதுல இருந்து கல் வருதான்னு பாக்குறதுக்காக வேண்டி அந்த அரிசியை என்ன செய்வாங்க, அரிப்பாங்க. அந்த அரிக்கிறதுக்கு கரணவான்னு சொல்றது. சரி, கரணவா. விளங்கிட்டா? இப்போ யாராவது ஒருத்தர் ஒரு காசுக்காரர் இருக்காருன்னு வச்சுக்கொள்ளுங்க. அந்த காசுக்காரன்ட்ட யாரோ ஒரு கொள்ளைக்காரன் இருக்கான். அவன் என்ன செய்வான், காசு வடிச்செடுக்கிறான். அவனுக்கிட்ட இருந்து காசை புடுங்கி எடுக்கிறான். அதாவது அவனை ஏமாத்தி காசை வருகி எடுக்கிறான். அந்த வருகி எடுக்கிறான், புடுங்கி எடுக்கிறான், கறந்து எடுக்கிறான்னு சொல்றான். அந்த கறந்து எடுக்கிறதுக்கு கரணவா. ஊ சல்லி கரணவா, அவன் காசை கறந்து எடுக்கிறான். அந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் கரணவான்னு பயன்படுத்துது. இப்படி பல விஷயங்கள் இன்னும் இருக்குது. இப்போதைக்கு இதை கொண்டு வந்திருக்கிறேன். இப்போதைக்கு உங்களுக்கு ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூன்று வினை சொற்களை நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். ரைட்டா? இப்போ இதனுடைய இறந்த காலத்தை மாத்தணுமாக இருந்தா இந்த முதலாவது இந்த ஏ செட் இருக்கு தானே, இந்த ஏ செட் ரைட்டா, இறந்த காலமா மாற்ற போறோம். இப்போ இதெல்லாம் நிகழ்காலம். இறந்த காலமா மாத்துறதுக்கு இந்த ஹா மா பா ஆ நா கா பா மா வா கா கா மா கான்னு இருக்கு. இதெல்லாம் இந்த ஏ சவுண்ட் இருக்கு தானே, இதை அ என்று மாத்துங்க.
ரைட்டா? அப்ப ஹா வந்து ஹேண்ட் மாறும், மா வந்து மேண்ட் மாறும், பி பே வந்து பா வந்து பேண்ட் மாறும், ஆ வந்து அ என்று மாறும், நா வந்து ந என்று மாறும், கா வந்து க என்று மாறும், பா வந்து ப என்று மாறும், மா வந்து மெ, வா வந்து வ, இது வந்து க, இது க, இது மெ, இது க. விளங்கிட்டா? இப்போ இந்த இருக்கிற ரெண்டாவது எழுத்து இந்த இருக்கிற ஏ இருக்கு தானே, இந்த ஏ எல்லாம் எப்படி வரும் தெரியுமா? இந்த பி ஏக்கு பதிலா இந்த ஏக்கு பதிலா யூவை போட்டா பூ வரும், இந்த ஏக்கு பதிலா யூவை போட்டா கூ வரும், எல்லுக்கு பதிலா யூவை போட்டா இது எல்லுக்கிட்ட லூ, இது ஹூ, இது டூ, இது என்னது டு, இது லூ, இது ஹூ, இது வு, இது யூ, இது ரு, இதுவும் ரு, இதுவும் ரு. அப்ப இப்ப இங்க ஹே வந்தா இது பூ வந்தா இந்த இடத்துல நவா வராது. ஏனண்டா இறந்த காலத்துல இந்த ந வெட்டுப்படும் அப்படின்னு நான் சொன்னேன். கிர வராது. செய்கிறான், செய்தான். இப்போ இங்க பாருங்க, இப்போ உதாரணமா இப்படி வச்சுக்கொள்ளுங்களேன். செய் விளங்கிட்டா? செய் கிர கிர ஆண். விளங்கிட்டா? செய்கிறான் தான் எப்படி வந்திருக்கும்? இப்படி வந்திருக்கும். செய் கிரான், இப்படி செய்கிறான் வந்திருக்கும். இந்த செய் சக கிர சக ஆண் சமன் செய்கிறான் தமிழ் இப்படிதான் வடிவாகி இருக்குது. இப்போ இது இறந்த காலமாக வரும்போது இந்த செய் அப்படியே தான் வரும், செய் அப்படியே வரும். இந்த இடத்துல தாவோ வாவோ நாவோ எப்படி அந்த மாதிரி மாறி இந்த இடத்துல ஆண் அப்படியே வரும். ரைட்டா? அப்ப செய்தான் இந்த இடத்துல கிர வரலன்னு சொன்னா இந்த ந வராது. விளங்கிட்டா? கிர வரலன்னு சொன்னா இந்த ந வராது. அப்ப வாவை போட்டா இத முதல்ல H A P A N A W A ஹப நவா, நிகழ்காலத்துல இந்த நாயை சேர்த்து தான் சொன்னோம். இப்ப இறந்த காலத்துல இதை வெட்டி விடுறோம். இது இறந்து போயிது, செய்கிற இப்ப நடக்கிறது இல்லை தானே, இது ஏற்கனவே நடந்துட்டு அப்ப இறந்ததை வெட்டி விட்டுறணும். அப்ப நாயை வெட்டி விட்டா வா மட்டும் மிச்சம். இப்ப ஹப நவா ஹ பு வா ஹெப்புவா, கடித்தான், கடித்தாள், கடித்தோம், கடித்தாய், கடித்தீர்கள், கடித்தது. ஹெப்புவா. மெக்குவா அழித்தான், அழித்தார், அழித்தாள், அழித்தார்கள், அழித்தீர்கள், அழித்தோம், அழித்தேன். எப்படி வேண்டாலும் நீங்க பயன்படுத்தலாம். பலனவா எப்படி மாறும்? இது என்னென்ன மாறும்? என்னென்ன மாறும்? பேண்டு மாறும். இது ல எப்படி மாறும்? லூ ஒன்று வரும். அப்ப ரெண்டும் சேர்ந்தா பெலு. Very good. பெலுவோட வாவை சேர்த்தா பெலுவா. பலனவாண்டா பார்க்கிறது, பெலுவாண்டா பார்த்தேன். மம டிவி பெலுவா, நான் டிவி பார்த்தேன். மம் பொத்த பெலுவா, நான் புத்தகத்தை பார்த்தேன். மங் ஒயாவ பெலுவா, நான் உங்களை பார்த்தேன். அப்ப பெலுவா. அப்ப அகனவா கேட்கிறது, அஹுவா கேட்டேன். நடனவா ஆடுறது, நேட்டுவா ஆடினேன், ஆடினாய், ஆடினோம், ஆடினார்கள், ஆடினீர்கள், ஆடியது. எப்படி வேண்டாலும் இறந்த காலத்துல மாத்திக்கொள்ளலாம். அடுத்தது கடனவா எப்படி வரும்? கா வந்து கேயா மாறு, கே கே, இது கே இல்ல கே கேன்னு உச்சரிக்கணும். கே இது டு கெடு, வாவை போட்டா கெடுவா கெடுவா கெடுவா. அடுத்தது பலனவா எப்படி வரும்? பா வந்து ப என்று மாறும், ல வந்து லூ என்று மாறும். அப்ப பெலு, இவ்வா வச்சதா பெலுவா, பிளந்தேன், பெலுவா பெலுவா பிளந்தேன். அடுத்தது பெலுவான்னு வந்தா வேற மாதிரி வந்துடும், அர்த்தம் வேற, பெலுவான்னு வரணும். அடுத்தது மெஹுவா மகனவா, மா வந்து மேண்டு மாறும், ஹ வந்து ஹூ என்று மாறும். அப்ப மெஹு வா மெஹுவா தைத்தார்கள், மகே அந்தும் மெஹுவா என்ற ஆடைகளை தச்சிட்டாங்க, மெஹுவாண்டா தச்சாச்சு. அடுத்தது வவனவா வளர்க்கிறது, வளர்க்கிறதுக்கு வவனவான்னு சொல்றது, வவனா வளர்க்கிறது. அப்ப வெவ்வா வெவ்வா வளர்த்தேன், மம ரவுல வெவ்வா நான் தாடி வளர்த்தேன், மம கொண்ட வெவ்வா நான் முடிய வளர்த்தேன், வளர்க்கிறதுக்கு வெவ்வான்னு வரும். அடுத்தது கயுவா கயுவா விளங்கிட்டா? கயுவான்னு சொன்னா இப்ப கயனவா தானே, கயனவாண்டா பாடுறது. அப்ப கா கேயா மாறும், ய யுவா மாறும். அப்ப கயு வா கயுவா பாடினேன், மம கயுவா நான் பாடினேன், ஓயா கயுவா நீங்க பாடினீங்க. அடுத்தது கரணவா கெருவா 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 கெருவா, இந்த இடத்துல கெருவான்னு மாறும். இந்த இடத்துல இதை கருவான்னு இல்லாம கெருவா, இந்த இடத்துல ஈ ஈ வரும் கெருவான்னு சொல்லி, ஏன்னு சொன்னா அதை அப்படி பழகிட்டாங்க, அதனால கெருவான்னு வந்திருக்குது. இல்ல இல்லாட்டி நாங்க கெராண்டும் பயன்படுத்தலாம். இந்த கெர இருக்குது தானே, இதை நாங்க கெராண்டும் இதை பயன்படுத்தலாம். இந்த இடத்துல ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் ஒன்று இருக்கு, அதை புரிஞ்சுக்கொள்ளுங்க. அடுத்தது மரணவா இருக்கு தானே, அப்ப இது மா மேயா மாறும், ர ரூவா மாறும், மெரு வா வந்தா மெருவா, மெருவான்னு சொன்னா கொலை செய்தாச்சுன்னு அர்த்தம். அடுத்தது கரணவான் இருக்கு தானே, கரணவா கா வந்து கேண்டு மாறும், ர ரூவா மாறும், வாவை போட்டா கெருவாண்டு வரும். இப்ப இந்த இடத்துல ஏன் கரணவா கெராண்டு வந்திருக்குது, அதே மாதிரி கெருவாண்டு வந்திருக்குது, இதுல கருவாண்டு வராம ஏன் கெருவாண்டு வந்திருக்கு, இதுக்கான காரணம் என்னன்ற ஒரு கேள்விக்குறி ஒன்று உங்களுக்குள்ள இருக்கும். இது ஏன்னு சொன்னா விசேடமான சொற்களுக்கு கரணவா வரும். எந்த இடத்துல தெரியுமா? இப்ப இது க ர ந வா இந்த சொல் கராண்டு மாறுறதுக்கு காரணம், கராண்டு மாறுறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா இது மட்டும் இல்ல, இதோட வெனவான்ற ஒரு சொல் ஒன்றும் இருக்குது விளையாட்டா, வெனவா இந்த சொல்லும் இருக்குது. இந்த வெனவா உணாண்டு மாறும், சாரி இந்த வெனவா உணாண்டு மாறும். இப்ப இது ஏன் இது வெனவா உணாண்டு மாறுது, கரணவா கராண்டு மாறுதுன்னு சொன்னா இதுக்கு முன்னால நிறைய விஷயங்கள் வரும். உதாரணமாக இந்த வெடன்னு போட்டால், வெடன்னு சொன்னா வேலை, வெட கரணவா வேலை செய்யறாங்க. அப்ப வெட கரணவாவோட இறந்த காலம் வரும்போது வெட கரணவான்னு வராது, வெட கெராண்டு வரும், வெட கெருவாண்டும் வரும். அப்படி விசேடமான சொற்களோட சேர்த்து இந்த கரணவா வாரதுனால தான் இந்த வினைச்சொல் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இவிடத்து இருக்குது. இந்த வெனவாவுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இந்த கரணவா வெனவான்ற விஷயங்கள், வீடியோ சம்பந்தமான விஷயங்கள்லாம் நான் ஏற்கனவே போட்டிருக்கிறேன். அப்படி இன்னும் தேவை அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ நீங்கள் கட்டாயம் போடுங்கன்னு சொன்னீங்கன்னா நிச்சயமாக நான் போடுவேன். எனவே இந்த பாடத்திலிருந்து நீங்கள் இந்த இந்த வினை சொற்கள் இறந்த காலத்தில் மாறுறது எப்படின்னு சொல்லி எட்டாவது பாடத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அடுத்ததாக நாங்கள் படிப்பிக்க போகிற பாடம் என்னன்னு பார்த்தீங்களா இருந்தால் ஒன்பதாவது பாடத்தை படிப்பிக்க போகிறோம். இந்த ஒன்பதாவது பாடத்தில் இந்த புழுவாங் பேயோட சம்பந்தப்பட்டு வரக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நாம் இதில் பார்க்க போகிறோம். அதோட இந்த வினை சொற்களில் என்ன என்ற ஒரு விஷயம் எப்படி வரும்ன்றதை நான் ஏற்கனவே உங்களுக்கு படிப்பிச்சிருக்கிறேன். அப்படி நீங்கள் பார்த்தீங்களா இருந்தால் நீங்கள் எஸ்ன்னு டைப் பண்ணுங்க. பார்க்கலன்னு சொன்னால் அதோட சேர்த்து போடுங்கன்னு நீங்கள் சொன்னீங்களா இருந்தால் இந்த புழுவான் பேயையும் இந்த எண்ணெயோட சேர்த்து நான் இதை போட்டு பயன்படுத்தி தருவேன். சரியா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது இது போன்ற வீடியோக்களை செய்யறதுக்காக வேண்டி நமக்கு வெளிநாட்டிலிருந்து என்னுடைய கிளாஸ்ல படிக்கக்கூடிய ஒரு மாணவி, விளையாட்ட மாணவின்னு சொல்லலாம், ஒரு ஸ்டூடெண்ட் நமக்கு என்ன செய்திருக்காங்க சொன்னால் இந்த வீடியோ தயாரிக்கிறதுக்காக வேண்டி ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க வெளிநாட்டில் இருக்கிறாங்க. எனவே நீங்களும் இந்த மாதிரியான வீடியோக்களுக்கு ஸ்பான்சர் பண்ண விரும்பினா பூஜ்ஜியம் ஏழு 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 நான்கு எட்டு நான்கு நான்கு ஐந்து ஆறு இந்த இலக்கை தொடர்பு கொள்ளலாம். அப்படி இல்லை நீங்கள் கிளாஸில் சேர்ந்து படிக்கணும் அப்படின்னு நினைச்சிங்களா இருந்தாலும் இந்த இலக்கத்துக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் கிளாஸுடைய டீட்டெயில்ஸ் எடுத்துக்கொள்ளலாம். கிளாஸில் நீங்கள் ஃபீஸ் கட்டி தான் படிக்கணும். எனவே நம்மளுடைய மாணவர்கள் தந்த ஸ்பான்சரின் காரணமாக இந்த வீடியோ நான் செய்திருக்கிறேன். இது நிறைய பேருக்கு பிரயோசனமாக இருக்கும். நிறைய விஷயங்கள் நீங்கள் படிச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். எனவே அந்த ஸ்டூடெண்ட்டுக்கும் நீங்கள் thanks பண்ணிக்கொள்ளுங்க. கமெண்ட்ல அவங்க பார்த்து வாசிச்சா நிச்சயமாக அவங்க சந்தோஷப்படுவாங்க. எனவே மற்றும் ஒரு காணொலி நான் சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இது சிங்கள ஃபார் தமிழ்ஸ்.